ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். இந்த மாதத்துக்கென்று கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் எல்லாரும் சொல்லுங்க, ஜெயமோ எங்க இருந்து வரும்? ஜெயமோ, அது சந்தோஷமா சொல்லுங்களேன், அல்லேலூயா. ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தி ஏழுல வாசிக்கிறோம். பவுல் சொல்றாரு, நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இந்த மாதத்துல ஒரு ஜெயத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு அல்லேலூயா. சகலத்திலையும் நம்மை ஜெயமாய் நடத்துவார். இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார், வெற்றியாய் நடக்க வைப்பார். நிறைய தடைகளை நீங்க பார்த்திருப்பீங்க கடந்த நாட்கள்ல. அந்த தடைகளை எல்லாம் அந்த மாசத்துல கர்த்தர் உடைத்து, நான் உனக்கு முன்னே போய் கோணலை செவ்வையாக்குவேன்னு சொன்ன ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி போய் கோணலை செவ்வையாக்கி ஜெயமாய் நடத்த அவர் போதுமானவர். அதை நீங்கள் நிச்சயமா பார்ப்பீங்க. அல்லேலூயா. அப்ப இந்த வருஷத்துல இந்த மாசத்துல கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம செய்ய வேண்டிய மூன்று காரியங்களை வேதத்திலிருந்து பார்ப்போம். முதலாவது வாசிப்போம், சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து வாசிப்போம்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு,
அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. அது சில டிரான்ஸ்லேஷன் எப்படி இருக்குதுன்னா சக்சஸ் ப்ராஸ்பர் அப்படின்னா இருக்கு. அப்ப ஜெயம் வரணும் அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து. அல்லேலூயா. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து. நம்முடைய வழிகளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் நூறு மடங்கு பலனடைந்தான். அல்லேலூயா. இப்ப ஈசாக்க பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ எகிப்துக்கு போகாமல் இந்த தேசத்துல என்ன செய், குடியிரு. சங்கி ஆதியாகமம் இருபத்தி ஆறு ரெண்டாம் வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு ரெண்டு.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ம் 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 போதும்னே. ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டாரு, நீ என்ன செய்தாத, எகிப்துக்கு போகாமல் இந்த தேசத்துல குடியிரு, வாசம் பண்ணு, நான் உன் கூட இருந்து உன்னை இப்ப ஈசாக்கு நினைச்சா அவங்க அப்பா எகிப்துக்கு போனார் பஞ்சம் வந்த உடனே ஆபிரகாம், நானும் போறேனேன்னு போயிருக்கலாம். ஆனா ஈசாக்கு பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, எகிப்துக்கு போகாத, இந்த தேசத்திலேயே இரு. அப்ப ஆண்டவருக்கு தன் வழியை ஒப்பு கொடுத்ததுனால கர்த்தர் என்ன செய்தார்? அவன் காரியத்தை வாய்க்க பண்ணினார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதாவது அதே அதிகாரத்துல தான் இருக்கு, இருபத்தி ஆறு பன்னிரெண்டு நினைக்கிறேன் பாருங்க. அந்த தேசத்துல கர்த்தர் அவன் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
நூறு மடங்கு பலன்.
பன்னிரெண்டாம் வசனமா நூறு மடங்கு பலன். அப்ப எப்ப நம்ம காரியங்கள் வாய்க்கும் அப்படின்னா நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன் வழியை கர்த்தருக்கு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து விடு. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து சிந்திக்கிட்டே இருக்கியே, அதை ஆண்டவருடைய சித்தத்துக்குன்னு ஒப்பு கொடுத்துரு. ஒப்பு கொடுத்துட்டு நீ ஃப்ரீயா இருக்கணும். அவர் தம்முடைய சித்தத்தின்படி உன்னை நேர் வழியா என்ன செய்வார்? நடத்துவார். அல்லேலூயா. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். சங்கீதம் பதினாறுல சொல்றார் தாவீது. இந்த ஆலோசனை கொடுத்து என்ன செய்வார்னா ஆண்டவர் நம்மளை நடத்துவார். அதற்கு தான் காத்திருக்கணும். வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்துல வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாரு, அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார், ஜெயத்தை தருவார் அப்படின்னு இருக்கு. ஜெயமோ கர்த்தரால் வரும். இதுதான் ரகசியம் ஜெயத்தை பெறுறதற்கு. அப்ப ஆண்டவருக்கு நம்ம வழியை ஒப்பு கொடுத்து போறோம். இப்ப ஆண்டவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி இந்த தேசத்துல இருக்காரு, நூறு மடங்கு பலன் வருது. ஆனா அடுத்து என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ஆறு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வாசிங்க. இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல அங்க ஈசாக்கு தோண்டின துறவுகள் அது வந்து என்ன செய்றாங்க? இருபதாம் வசனமும் இருபத்தோராம் வசனத்தை வாசிப்போம்.
கேரார் மேய்ப்பர்கள் அந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பர்களுடனே வாக்குவாதம் பண்ணினார்கள்.
ம் ம்
அவர்கள் தன்னோட வாக்குவாதம் பண்ணினபடியினால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான்.
ம் ஆ ஏசேக்கின் பேர். அடுத்து ஒரு சரி, இவன் தான் என்ன பிரச்சனை பண்றான், வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்து வாக்குவாதம் பண்ணினார்கள், அதற்கு ஆகையால் அதற்கு
சித்னா என்று பெயரிட்டான்.
பாருங்க, ஆண்டவருக்கு வழியை ஒப்பு கொடுத்து போகும்போதும் சில பிரச்சனைகள் இடரல்கள் சத்துரு கொண்டு வருகிறான். அதனாலதான் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒண்ணு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். உங்களுக்கு விரோதமாய் பொல்லாத காரியத்தை செய்யற குறித்து நீங்க என்ன செய்யாதீங்க, எரிச்சலாகாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் என்ன செய்யாதே.
பொறாமைப்படாதே.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு துறவை தோன்றேன், இவன் என்ன என்ன செய்யறான், ஒரு கிணத்தை தோன்றதுன்னா சாதாரண விஷயமா? இப்ப கூட போர் போடுறதுக்கு என்ன வந்துட்டு வண்டி வந்துட்டு காசு கொடுத்தா ஒரு நிமிஷத்துல உடச்சி போட்டுடுறான். அந்த காலத்துல தோண்டி தான் எடுத்திருப்பாங்க. கஷ்டப்பட்டு தோண்டினா வந்து தோண்டி என்ன செய்றான், எங்களுக்குள்ளன்னு சொல்லிடுறான், மூடி போட்டுடுறான். ஆனா ஈசாக்கு என்ன செஞ்சிருந்தானா, தன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்துருந்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க பாருங்க, இவன் போய் அங்க ஏதாவது வாக்குவாதம் பண்ணானா?
இல்ல,
ஏன் துறவுன்னு ஏதாவது சொன்னானா? இல்ல, வாக்குவாதம் பண்ணல. தேவனிடத்துல தன் வழியை ஒப்பு கொடுத்ததுனால கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பொல்லாத மனுஷன் மேல் எரிச்சலாகாதே. நியாயக்கேடு, நியாயக்கேடு செய்கிறவர்கள் நமக்கு இருக்கிறாங்க. அவங்கள குறிச்சு என்ன செய்யாதீங்க, பொறாமை கொள்ளாதே. நியாயக்கேடு செய்கிறவர்களை குறித்து என்ன செய்யாதீங்க, பொறாமப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரெண்டாவது பாருங்க, சங்கீதம் முப்பத்தி ஏழு மூணு, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சமாதானத்தை.
நன்
ஈசாக்கை பார்த்து சொல்றாரு, இந்த தேசத்துல குடியிரு. இப்ப நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தரை நம்பி என்ன செய், நான் என்ன என்னை எதுக்காக வச்சிருக்கீங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்கும் போது ஆண்டவர் சொல்வாரு, உன்கிட்ட ஏதோ ஒன்று கொடுத்துருக்குறேன் பாத்தியா, அதை வச்சு நீ என்ன செய், என்ன செய், நன்மை செய். அல்லேலூயா. இப்ப இவனுக்கு ஆண்டவர் துறவு வெட்டுறதுக்கு ஆட்களை கொடுத்துருக்கிறாரு, மேய்ப்பர்களை கொடுத்துருக்கிறாரு. இவன் மூட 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 இவன் தோண்டாம நிப்பாட்டினானா, சரி எப்ப தோண்டினாலும் நமக்கு திருப்பி திருப்பி வந்து பிரச்சனை தான் பண்றான், எதுக்கு தோண்டணும், பேசாம நம்ம வீட்லயே இருப்போம்னு நினைச்சான். இல்ல. இருபத்தி ஆறு திருப்பி இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு பாருங்க, அவ்விடம் விட்டு பேர்ந்து போய் வேறொரு துறவை தோண்டினான். அப்பொழுது அதை குறித்து ஒருவரும் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன் தேசத்தில் பலுகும்படி கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதுக்கு ரெகபோத் என்று பெயரிட்டான். அல்லேலூயா. நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம. அல்லேலூயா. இவங்க அப்படி சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு நம்ம பார்க்காம கர்த்தரை நம்பி, ஏன்னா நான் ஆண்டவருக்காக உண்மையாக செய்கிறேன், ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறேன், ஆண்டவருக்காக அதை செய்கிறேன்னு சொல்லி நம்ம நன்மை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை காரியங்களை வாய்க்கப்பட தலையை தலை தொங்க செய்வார். அல்லேலூயா. தலையை நிமிரச் செய்வார். இடம் உண்டாக்கினார், பலுகி பெருகும்படி இடம் உண்டாக்கினார். அதுக்கப்புறம் யாரும் உன்ட்ட வாக்குவாதம் பண்ண வரல. அல்லேலூயா. அதுதான் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. வாக்குவாதம் பண்றதுக்குன்னு கொஞ்சம் காலங்கள் இருக்கும், வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க சில ஆட்கள். ஆண்டவர் அது அப்படியே நம்ம வாழ்க்கையில போட்டு நம்மளை என்ன செய்ய மாட்டாரு, என்ன செய்ய மாட்டாரு, அது எல்லாம் அமைதிப்படுத்துவார். அல்லேலூயா. அமைதியில் உண்டானது நிமித்தம் அவர்கள் தங்கள் நாடின துறைமுகத்தை தேடி என்ன செய்தார்கள்? சென்றார்கள் பைபிள் வாசி. அதனால உன் வாழ்க்கையில மேலும் மேலும் வந்து இந்த வீட்டுக்காரன் இப்பதான் பிரச்சனை பண்ணி முடிச்சான், அடுத்து எதிர்த்த வீட்டுக்காரன் வாரான், அடுத்து பக்கத்து வீட்டுக்காரன் வாரான், என்கிட்ட எந்த தப்புமே இல்லாட்டி என்கிட்ட சண்டைக்கு வாரான். ஆனா கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் வழியை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. அவங்க மேல பொறாம கொள்ளாதீங்க. கர்த்தருக்கு வழியை ஒப்பு கொடுத்திருக்கிறதுனால உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நன்மை செய்யுங்க. உங்களை ஆண்டவர் வச்சிருக்கிற நோக்கமே என்ன? கர்த்தரை நம்பி கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார்.
நன்மை செய்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்து முப்பத்தி ஏழு நாலு வாசிங்க.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார்.
ஆ போதும். இங்க மூன்றாவது சொல்லப்பட்டிருக்க காரணம் என்ன? முதலாவது நியாயக்கேடு செய்யற மனுஷங்க வராங்க, பொறாமப்படாத, விட்டுரு. ரெண்டாவது நன்மை செய், தேவன் நம்ம என்ன நன்மை செய்யறோம் அதை செய்வோம். மூணாவது கர்த்தரிடத்துல எப்படி இரு? மகிழ்ச்சியாயிரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாயிரு, அவன் இருதயத்தின் வேண்டுதலை அருளி செய்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஈசாக்கு பாருங்க, அவன் கல்யாணமாகி கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் நினைக்கிறேன் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது. அவன் மனைவி மலடியாயிருக்கிறாள். அந்த நேரத்துல ஆதியாகமம் இருபத்தஞ்சு இருபத்தொன்னு வாசிச்சீங்கன்னா தெரியும். மலடியா இருந்த அது வாசிங்க, இருபத்தஞ்சு இருபத்தொன்னு. ஆதியாகமம் இருபத்தஞ்சு இருபத்தொன்னு.
மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான்.
ம் ம்
கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார்.
ம்
அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனைவிக்காக கர்த்தரை நோக்கி என்ன செய்தான்?
வேண்டுதல் செய்தான்.
ஜெபம் பண்ணினான், வேண்டுதல் செய்தான். ஈசாக்கு ஒரு நாள் ஆண்டவர்ட்ட போய், ஆண்டவரே, ஈசாக்கு குறித்து பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபு சொல்வாரு, ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்னோடு கூட இராமல் போனான்னு சொல்றாரு. ஈசாக்கு வந்து தேவனுங்கிட்ட அந்த அளவுக்கு பயபக்தியா இருந்ததை யாக்கோபு பார்த்திருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண போவான், அப்பதான் ரெபெக்காள் வர்றதை என்ன செய்றார். இவ்வளவு நல்ல மனுஷன், ஆனா இவன் வாழ்க்கை என்ன செய்யுது? ஒரு குறைவு இருக்குது, குழந்தை இல்லை. அப்ப ஆண்டவர்கிட்ட போய் மகிழ்ச்சியோடு அவன் கர்த்தர்ட்ட ஜெபம் பண்றான். பாருங்க, அவனுடைய வேண்டுதலை கர்த்தர் அருளி செய்தார். அல்லேலூயா. நீங்களும் உங்க வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை நினைச்சு புலம்பாதீங்க, தேவையை நினைச்சு புலம்பாதீங்க, குறைவுகளை நினைச்சு புலம்பாதீங்க. கர்த்தரிடத்துல மகிழ்ச்சியா இருங்க. எதை செய்தாலும் கர்த்தர் நன்மைக்காக செய்வார் என்று நீங்கள் அவரிடத்துல காத்திருக்கும் போது அந்த முப்பத்தி ஏழு நாளின்படி இருதயத்தின் வேண்டுதலை என்ன செய்வார்? அருளி செய்வார். அல்லேலூயா.
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் திராட்சை செடி பழம் கொடாமல் போனாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்னு ஆபகூக் சொன்னது போல மகிழ்ச்சியாய் இருங்க. கர்த்தரிடத்துல வேண்டுதல் செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவார். இந்த வருஷம் ஜெயமாக இந்த மாசத்துல ஜெயமாய் நடத்துவார். அல்லேலூயா. ஈசாக்கு வேண்டுதல் செய்தான், கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அல்லேலூயா. முதலாவது வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கிறதுனா என்ன காரியம்? ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்துடணும். அதுல என்ன காரியங்கள் இருக்கு? ஒப்பு கொடுத்து போகும்போது பிரச்சனைகள் வரதான் செய்யும். நியாயக்கேடு செய்கிறவர்கள் வருவாங்க. ஆனா பொறாமைப்படாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க, கர்த்தரிடத்துல விட்டுருங்க. கர்த்தர் கூட இருந்து ஜெயத்தை தருவார். ரெண்டாவது, அந்த இடத்துல வச்சிருக்கிற நோக்கம் என்ன? கர்த்தரை நம்பி நன்மை செய். எதுக்காக அங்க வச்சிருந்தார்னா துறவு தோன்றதுக்கு. அதுக்காக ஆண்டவர் வச்சிருந்தார். துறவை தோண்ட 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 ரகபோத்தை கொடுத்தார். மூன்றாவது, தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருந்து ஜெபம் பண்ணினா கர்த்தர் என்ன செய்தார்? அவன் காரியத்தை வாய்க்க பண்ணினார். இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவதற்கு முதலாவது கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருங்க. பொறாமை, நியாயக்கேடு, எனக்கு தீமை செய்யறாங்களே, எனக்கு வர வேண்டிய நன்மைகள் எல்லாம் தடை செய்யறாங்களே நீங்க நினைச்சு சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கும் எனக்கு மாத்திரம் இல்லை, தாவீதுக்கே பாருங்க நியாயக்கேடு செய்யற மக்கள் இருக்காங்க. தாவீது நினைச்சிருந்தா அவன் சவுலை அன்னைக்கு கையில கிடைச்ச உடனே போட்டிருக்கலாம். ரெண்டு முறை ஆண்டு ஒப்பு கொடுக்குறாரு சவுலை கொல்றதுக்கு. ஆனா சவுலை கொலை செய்யல, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்திருந்தான் தன் வழியை. நீதிமான் மேல என் கையை போட மாட்டேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்திருந்தான். ஆனா அந்த ரெண்டு சாமுவேல் ஏழு பத்துல வாசிங்களேன், அங்க தாவீது சொல்றாரு, கடைசி நாட்கள்ல சொல்றாரு, எனக்கு நியாயக்கேட்டின் மக்கள்னால வந்த சிறுமைன்னு சொல்றாரு. வாசிங்க ரெண்டு சாமுவேல் ஏழு பத்து.
நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி, அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும், இனி அவர்கள் அலையாமலும் முன்போலும் நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளை கட்டளையிட்ட நாள் வரையில் நடந்தது போலும், நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கும்படி அவர்களை நாட்டுவேன்.
ம் ஆமென். இப்ப தாவீது ராஜாவா மாறிட்டார், மாறிட்டாரு. மாறின பிறகுதான் அந்த வசனத்தை சொல்றாரு, என்னை எதற்காக ஆண்டவர் நம்மளை இந்த தேசத்துல நாட்டியிருக்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றாரு, இனிமேல் நியாயக்கேட்டின் மகன் நம்மளை என்ன செய்ய மாட்டான்? சிறுமைப்படுத்த மாட்டான். அல்லேலூயா. சத்துரு நம்மளை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் நம்மளை ஒடுக்குவதில்லை. அல்லேலூயா. உற்சாகமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டுல இருக்கு, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. சாத்தான் நம்முடைய குடும்பத்தை ஒடுக்க முடியாது, பிசாசு நம்மளை ஜெயிக்க முடியாது. காரணம், ஆவியானவர் நம்ம மேல இருக்கிறார். அல்லேலூயா. ஆவியானவர் எங்கே உண்டுங்க? விடுதலை உண்டு. ரத்தம் நம்ம மேல இருக்குது, பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல இருக்குது. ஆகவே எனக்கு இப்படி நியாயக்கேடு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி யாரை குறித்து வருத்தப்படாதீங்க. கர்த்தருக்கு உங்கள் வழியை ஒப்பு கொடுத்து காத்துருங்க. அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சிறுமைப்பட்ட தேசத்துல கர்த்தர் அமேன் பலுக பண்ணது போல, ரகபோத்தை கொடுத்தது போல, நியாயக்கேடு வந்தாலும் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார், வாய்க்க பண்ணினார். உங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ரெண்டாவது வழியை ஒப்பு கொடுக்கணும். ரெண்டாவது நம்ம எதை ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னு பேதுரு நாலு பத்தொன்பதுல பேதுரு சொல்றாரு, வாசிப்போம். ஒன்னு பேதுரு நாலு பத்தொன்பது வாசிங்க.
ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தராகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள்.
ஆ ம் ஆ தங்கள் ஆத்துமாக்களை என்ன செய்யணுமா? சிருஷ்டிகர்த்தராகிய உண்மையுள்ள தேவனுக்கு என்ன செய்யணுமா? ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. உங்களுக்கு ஜெயம் வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? ஆத்துமா, மனசு இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆத்துமாவை சிருஷ்டி கர்த்தராகி அவருக்கு ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. என் ஆத்துமா கர்த்தருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி உங்க மனதை எப்பயுமே தேவ சிந்தனையினால, வேத வசனத்தினால, ஜபத்தினால, பாட்டுனால நிறைத்து உங்க ஆத்துமாவை என்ன செய்யுங்க? கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. அல்லேலூயா. இப்ப நமக்கு இருக்கிற மாதிரி பழங்காலத்து மக்களுக்கெல்லாம் என்ன செய்யாது? சோதனைகள் கிடையாது. ஆத்துமாவை கரப்படுத்தி கொள்றதுக்கு உலகத்துல அவ்வளவு காரியங்கள் வந்துட்டு, செல்போனை எடுத்தோம்னா நமக்கு தேவையில்லாத காரியங்கள் இருக்குது. ஆத்துமாவை கெடுத்து போடுறதுக்கு அவ்வளவு காரியங்கள் இருக்குது. நீதிமொழிகள் இருக்கிறது, எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவன் எவனோ அவன் தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான் அப்படின்னு இருக்கு. ஆத்துமாவை சேதப்படுத்துறதுக்கு எவ்வளவு வாய்ப்புகள். ஆனாலும் கூட நீங்க காலையிலே எழுந்த உடனே ஃபாதர் பாடினது போல, என் ஆத்மாவும் சரீரமும் என் ஆண்டவர்க்கே சொந்தம், இனி வாழ்வது நானல்ல என்னில் இயேசு வாழ்கிறார். இப்படி உங்க ஆத்மாவை ஒப்பு கொடுத்து பாருங்களேன். என் மனசுக்கு ஆண்டவர் தான் எஜமானன். என்ன, என் இருதயத்தை ரெண்டு பேருக்கு நான் கொடுக்க முடியாது. என் இருதயம் ஒரே ஒருத்தருக்கு தான். அல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை அந்த ஆத்மாவை ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா காரியம் வாய்க்கும். ஆத்மாவை கரப்படுத்துறாதீங்க, பாவத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. மூணாவது பவுல் சொல்றாரு ரோமர் பன்னெண்டு ஒண்ணுல, இப்படி இருக்க சகோதரரே, உங்கள் சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு வேண்டிக் கொள்ளுகிறேன். மூன்றாவது நம்ம ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க வேண்டிய காரியம் என்னன்னா சரீரம். இந்த செய்கைகள் கைகளினால், பார்வையினால, ஆமென், வாயினால எதை செய்தாலும் அதுல தேவன் மகிமைப்படணும்னு சொல்லி சரீரத்தை தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியா ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்துல நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்வார். அல்லேலூயா. நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்குது, என் மகனே, உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்திரியங்கள் என்ன செய்யும்? மகிழும். நம்முடைய சரீரத்தை முழுவதும் கரைப்படுத்துறது என்ன தெரியுமா? கண்ணா. அதுவும் கரெக்டு தான் ஆன்சர். ஏன்னா உன் கண் தெளிவா இருந்தால் சரீரம் முழுவதும் வெளிச்சமா இருக்கும், கண் கெட்டதா இருந்தால் சரீரம் முழுவதும் இருளா இருக்கும்னு சொல்லியிருக்குது. அடுத்து யாக்கோபு சொல்றாரு, உன் நாவு நெருப்பு, உன் நாவு சரியில்லைன்னா உன் சரீரத்தையே அது என்ன செய்திரும்? கரைப்படுத்தி. அதனால நாவை ஒப்பு கொடுப்போம். தீமையானதை நான் பேச மாட்டேன், அடுத்தவங்களை பத்தி அவதூறு பேச மாட்டேன், ஆண்டவரே மகிமைப்படுத்துவேன், நம்முடைய துதியினால் என் நாவு நிறைந்திருப்பதான் சாவி சொன்னது போல நாவை ஒப்பு கொடுப்போம், கண்ணை ஒப்பு கொடுப்போம், சரீரத்தை ஒப்பு கொடுங்க. ஜீவ பலியை ஒப்பு கொடுப்பது அவருக்கு பிரியமான ஆரா புத்தியுள்ள ஆராதனை. அல்லேலூயா. ஆகவே இந்த மூன்று காரியங்களை நீங்க செய்யும் பொழுது இந்த மாதத்துல ஜீசஸ் ஜெயத்தை நமக்கு தருவார். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக.